ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணது நீங்கள் தானா அப்படிங்கிற மாதிரி அரவிந்தை பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரி தான் வந்துட்டு கம்மிங் எபிசோட்ஸ் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அரவிந்த் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்துட்டு இந்த மாதிரி இன்சிடெண்ட், அதாவது வந்து malliக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஃபோட்டோவெல்லாம் பிரச்சனை, ஃபோட்டோ வந்துட்டு அவங்க இறந்தது இறந்து போன மாதிரி செட் பண்ணி அண்ட் then பொட்டு அண்ட் மாலையெல்லாம் கொண்டு வந்த மாதிரி வந்துட்டு ராஜி தான் வந்துட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. அதையே காரணம் காட்டி வந்துட்டு மது இல்லாமல் விஜய்க்கு வந்து கையிலெல்லாம் அடிபட்டிருக்கு. ஸோ இந்த இதை காரணத்தை காட்டிட்டு வந்துட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதே அரவிந்த் தான் அப்படின்னே சொல்லலாம். அரவிந்த் கூட்டிகிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் எனக்கு வேண்டுதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சும்மா வேண்டிட்டு அங்கேருந்து கிளம்பி வரும்போது தான் ஒரு கா ஒருத்தர் வந்துட்டு பூசாரி கூப்பிட்டு இந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனை வரப்போகுது malliக்கு, அவங்களுக்கு ஒரு கண்டம் இருக்குங்கிற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு வேற விஜய் வந்து பண்ணுறேன்னு சொல்லி தான் வந்திருக்காங்க. ஆனால் அது பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அரவிந்த் தான் அப்படின்னே சொல்லலாம். அது எதிர்ச்சியாக நடந்த மாதிரி தான் இருந்தது பார்க்கறக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் போன எபிசோடில் வந்துட்டு அது எதிர்ச்சியாக நடந்தது கிடையாது, அது அரவிந்த் தான் பண்ணார் அப்படிங்கிறது அரவிந்தே சொல்கிறாரு. ஆமாம், நான் சொல்லி தான் வந்து அந்த பூசாரி வந்து உங்களை கூப்பிட்டாரு, இந்த மாதிரியெல்லாம் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. malliயும் அன்னபூர்ணி அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பெரியம்மா இப்படியெல்லாம் சொல்லிட்டாரே அவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதை பற்றி பேசுகிறேன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் என்ட்ரி கொடுக்குறாரு அரவிந்த். என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அது பண்ணதே நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாருக்குமே ஒரு சின்ன டவுட்டு கூட வராத அளவுக்கு அந்த விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முதல் நம்ம நினச்சது என்னென்னா அரவிந்த் வந்து malliக்கு ப்ரூவ் பண்ணணும், அதாவது மல் விஜயோட லவ் வந்து malliக்கு ப்ரூவ் பண்ணணும் நிறைய விஷயங்கள் பண்ணதான் செஞ்சார். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆட்டோக்காரர் வந்து கைப்பிடிச்சி இழுக்கிறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சாரு. அதில் வந்து உள்ளே நனைஞ்சு ரஞ்சிதா வந்துட்டு பெரிய விஷயங்களாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கெமிக்கல்ஸ் வந்து ஊற்றணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணி தான் இப்போ விஜயோட கையை வந்து காயப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது வந்து நம்ம எதிர்பார்த்த ஒன்று, அது ரஞ்சிதா தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயம் யாருமே எதிர்பார்க்காத ஒன்றா நடந்திருக்கு. ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. இருந்தாலும் எல்லாமே ஒரு நல்லதுக்கு தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ நான் பண்ணுறது வந்து யாரோட மனசையும் புண்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் என்னோட நோக்கம். ஸோ இதில் யாராவது காயப்படுறாங்களா? ஒன்றும் காயப்பட போகிறதில்ல. அப்படியே பண்ணாலும் சாமிக்கு தானே அவர் பண்ண போகிறாரு. ஸோ இதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி அன்னபூர்ணி அம்மா சொல்கிறாங்க. ஸோ கா சாமிக்கு தானே புள்ள அவர் பண்ண போகிறாரு, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து எனக்கு கடைசி நாள் நாளைக்கு தான். ஸோ எப்படியாவது வந்து விஜய் சாரோட மனசில் நீங்கள் இருக்கீங்கன்னு நான் ப்ரூவ் பண்ண வேண்டாமா, அதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அன்னபூர்ணி அம்மும் ஆமாம் புள்ள, அவர் சொல்கிறது கரெக்டு தான், உனக்கு வந்து என்ன, அவன் வந்து உன் புருஷன் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி அந்த குழந்த குழந்தை குட்டிக அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே இங்கே இருக்க போகிறோம், அப்புறம் நாங்கள் போயிடுவோம்ல அப்படிங்கிற மாதிரி அன்னபூர்ணி அம்மா சொல்கிறாங்க. ஸோ malliயும் வந்துட்டு அது ஏற்றுக்கவும் முடியுது, ஏற்றுக்காம ஏற்றுக்காத மாதிரியும் அவங்களால இருக்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். ஏன் நம்மளுக்காக அவர் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாரா அப்படின்னு எல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. நைட்டெல்லாம் தூங்காம தான் அவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருந்தும் வந்து காலையில் வந்துட்டு விஜய் வந்துட்டு அவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக காலில் வந்து செருப்பு போடாமல் ஷூ போடாமல் வந்துட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே malliக்கு பயங்கர ஷாக்கிங் ஆயிடுது. ஸோ நம்மளுக்காக இது கூட பண்ணுவார் அவர் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப ஆச்சரியப்ப ஆச்சரியப்படுறாங்க. ஆச்சரியப்படுறது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அப்போ தான் ராஜி வந்துட்டு அவங்க ஒரு ஷூவை வாங்கி போடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் வந்து malliக்காக தான் வந்து விஜய் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாருன்னு அவங்களுக்கு கிட்டத்தட்ட தெரிஞ்சதுனால ஷூ வாங்கி வச்சுட்டு இதை போட்டே ஆகணுங்கிற மாதிரி அவங்க கம்பல்ஷனில் நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக விஜய் வந்து ஷூ போட்டுட்டு போக மாட்டார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ஷூ போடாமல் வரணுங்கிறதுக்காக தான் அவர் வந்து அந்த சரி வெறும் காலில் நடந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பண்ண பண்ண வந்து ராஜியை வந்து அவரே வந்துட்டு எதிர்த்து பேசுகிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க தான் செய்யும் சீரியலில் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட எண்ணம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்ச பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial update-ஓட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.